காங்கேயத்தில் PAP வாய்க்காலில் பாலத்தை இணைக்க முடியாமல் ஒப்பந்ததாரர் மற்றும் அதிகாரிகள் திண்டாட்டம். காங்கேயம் வெள்ளக்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் PAP வாய்க்கால் உள்ளது. இந்த வாய்க்காலில் இருந்த குழாய்களை அப்புறப்படுத்திவிட்டு புதிய பாலம் கட்டப்படுவதாக விவசாயிகள் நினைத்திருந்த வேளையில் பாலம் கட்டும் பணி முடிவடையும் தருவாயில் வாய்க்காலில் பாலத்தை இணைக்க முடியாமல் ஒப்பந்ததாரர் மற்றும் அதிகாரிகள் திண்டாடி வருகின்றனர். கடைமடை பகுதிக்கு தண்ணீர் கிடைக்காமல் PAP வாய்க்கால் நிர்வாகத்திடம் விவசாயிகள் போராடி வரும் நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் மூலம் பாலம் கட்டிக் கொடுப்பார்கள் என்று நினைத்திருந்த வேளையில் அவர்களும் பழி வாங்குவதாக விவசாயிகள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். முறைப்படி பாலத்தை வாய்க்காலில் இணைக்கவில்லை என்றால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காங்கேயம் வெள்ளக்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலை அடைத்து தண்ணீர் தடுக்கும் வகையில் புதிய பாலம் கட்டுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து PAP Vellakovil நீர்ப்பாசன சங்க நிர்வாகிகள் கூறுகையில், பல்லடம் முதல் கரூர் வரை தேசிய நெடுஞ்சாலை 4 வழியாக விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக வெள்ளக்கோவில் வழியில் வீரணம்பாளையம் அருகில் PAP வாய்க்கால் பாசனம் நீர் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து மறுபுறம் செல்ல ஏற்கனவே குழாய் பாலம் உள்ளது. தற்போது சாலை விரிவாக்கத்தின் போது புதிய பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்த புதிய பாலம் சிமெண்ட் குழாய்கள் இல்லாமல் அப்படியே தண்ணீர் செல்லும் வகையில் கட்டப்படுகிறது. புதிய பாலம் பழைய பாலத்தின் குழாய்களுடன் இணையும் இடத்தில் பாதி அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் தண்ணீர் தடுக்கப்பட்டு மறுபுறம் செல்ல முடியாது. வாய்க்காலில் பழைய குழாய்களை புதிய பாலத்துடன் நேருக்கு நேர் இணைத்து தண்ணீர் முழுமையாக செல்ல வழிவகை செய்ய வேண்டும். தற்போது கட்டிய பாலத்தை அகற்றிவிட்டு முற்றிலும் புதிய பாலம் கட்ட வேண்டும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அப்படி இழுத்துவிட்டு இப்பணியை செய்யவில்லை என்றால் விவசாயிகள் ஒன்றிணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பகவதிபாளையம் PAP பாசன உறுப்பினர். நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பேர் ராமசாமி. எங்கள் இந்த பிஏபியில் 10-400 வாய்க்கால் வந்து நேஷனல் ஹைவேல பாலம் கட்டுறாங்க, ரோடு அகலம் பண்ணுறாங்க. அகலத்து அளவுக்கு மட்டும் பாலத்தை தாறுமாறாக கட்டியிருக்காங்க. எங்கள் பைப்பு PAP தண்ணி வராத நொறுங்கலை சேதாரம் பண்ணி நொறுங்கு இடிச்சிட்டு இப்போ தண்ணி வராத அளவுக்கு பண்ணிட்டாங்க. தண்ணியே ஒரு சொட்டு தண்ணி வராதுங்க. அவைய ரோடு அளவுக்கு பண்ணிட்டு பெரிய பாலமாக போட்டு 10-20 அடி அகலம் பண்ணிட்டாங்க. தண்ணி கொஞ்சமாக வருது. எங்களுக்கு வந்து ஒரு 10 இன்ச்சு பைப்பில் வந்து கரெக்டாக டாப்பில் இருந்து கரெக்டாக எங்கள் அந்த பக்கம் ரோட்டை தாண்டுறது கெட்டிய பைப்பு இருந்தது, நல்லா வந்துக்கிட்டு இருந்தது இந்த 20 வருஷமாக. இப்போ வந்து அசிங்கமாக பண்ணி அந்த பாலத்தில் தண்ணியே வராதுங்க. சேர செத்த வந்து நின்றுக்கும். அதை நாங்கள் எடுக்கிறதுக்கு பெரிய கஷ்டம், போகவே முடியாது. அந்த தண்ணி 2 நாளைக்கு வர தண்ணி அந்த செத்தை நிறுத்தணும்னா செத்தை எடுக்கணும்னா அப்போ முறை போயிரு, தண்ணி நிறுத்திடுவாங்க. விவசாயி பாசனத்துக்கு எங்களுக்கு வழி இல்லை. 150 ஏக்கருக்கு மேலே பாசனம் பண்ணணுங்க இந்த ரோட்டை தாண்டி. எங்களுக்கு வந்து திரும்ப அந்த பாலத்தை இடித்து தண்ணி போகிற மாதிரி செய்யணும். முதல்ல இருந்த மாதிரி பண்ணணுங்க. நாங்கள் எச்செல்லாம் கேட்கல. தண்ணி வந்து இப்போ இருக்கிறத விட்டுட்டோம்னா அவங்க போட்டு ரோடு கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. எங்களுக்கு தண்ணி வராது. தண்ணி வந்தாலும் தேங்கி நின்று திரும்ப ரோடு இடிஞ்சு போயிருங்க. அந்த அளவுக்கு இப்போ வேலை செஞ்சுருக்காங்க. உடனே எங்களுக்கு அந்த பைப்பில் ஜாயின் பண்ணி இந்த பைப்பு மடை வரைக்கும் எங்களுக்கு ஜாயின் பண்ணி பைப் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக காங்கிரீட் போட்டு கொடுக்கணுங்க. அதாவது வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிற இந்த கோரிக்கை நலம் செவிசாச்சு உடனடியாக இதை நேர் பண்ணாட்டி, இதை வந்து நீங்கள் வந்து நேர் பண்ணி கொடுக்கல, தண்ணி வர மாதிரி பண்ணல அப்படின்னா நாங்கள் விவசாய சங்க சார்பாக, பிஏபி பாசன சார்பாக, வெள்ளை கோயில் கிளை காங்கேயங்களை சார்பாக ஒரு 1000 பேர் திரட்டி நேஷனல் ஹைவேல வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.